சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, பிபிக்கு வந்து மலர் மருத்துவத்தில் வந்து மருந்து இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது இருக்குமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்ல அவங்க ஸ்ட்ரைட்டாக சொல்லணும் அப்படின்னா, மலர் மருந்துகளில் பிபிக்குன்னு ஒரு செப்பரேட்டான மருந்து கிடையாது. அவங்க டைரக்டான ஆன்சர் இதுதான். அவங்க வந்து அவங்களுடைய மருத்துவரை பார்த்து அவருடைய ஆலோசனையில வந்து அந்த மருந்தை கண்டினியூ பண்ணுறது தான் அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் அட்வைஸ் இதுதான். இருந்தாலும் மலர் மருத்துவத்தில் வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து மலர் மருத்துவத்தில் வந்து சில மருந்துகள் இருக்கு. அவங்க வந்து அடிஷ்னலாக எடுத்துக்கலாமே தவிர அதை விட்டுட்டு இதில் மட்டுமே எடுத்துக்கணுன்றது தவறான ஒரு கான்செப்ட். ஸோ அதெல்லாம் ஒரு சில மருந்துகள் நான் சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரெஸ்கியூ ரெமிடி, அதாவது திடீர் அதிர்ச்சி, ஒரு ஆக்சிடென்ட்டு, கீழே விழுந்துட்டோம், உடனே ஒரு அதிர்ச்சி வருது, ஒரு மயக்க நிலைக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ரெஸ்கியூ ரெமிடின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல் மருந்தாக இருக்கும். நம்ம டிராவல் பண்ண போகிறோம், அந்த டிராவலில் வந்து நமக்கு திடீர்னு ஒரு மயக்கம் வருது அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று வந்து இம்பேஷன் ஒன்று இருக்கு. இப்போ இம்பேஷன் அப்படின்னா சடனாக ஒரு அவசரத்தில் டக்குன்னு முடிவெடுக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது, அந்த மாதிரினால ஒரு மன அழுத்தம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து இம்பேஷன்ஸ், அதாவது பொறுமையின்மை, அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த இம்பேஷன்ற மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இன்னொரு மருந்து பார்த்தீங்க அப்படின்னா செரிப்ளம். பொதுவாகவே ரொம்ப ஆக்ரோஷமான கோபம், அந்த கோவத்தை வந்து என்னால் கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எல்லாத்தையும் எடுத்து உடைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கோபம் இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த செரிப்ளம்ன்ற மருந்து நல்ல மருந்தா இருக்கும். இன்னொரு மருந்து வந்து வெர்வைன் இன்னொரு மருந்து இருக்கு. அந்த மருந்து என்கிட்ட அந்த இது இல்லை ஆக்சுவலா உங்களுக்கு காட்டுறதுக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு, ரொம்ப வேலை செஞ்சதுனால வந்து வரக்கூடிய ஒரு களைப்பு, மன அழுத்தம், அதுக்கு வந்து அந்த வெர்வைன் சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தா இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு பெஸ்ட் மருந்துனா ஆலிவ். இது என்னன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வெறுப்பு, தனக்குள்ளே வச்சிட்டு இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வந்து இந்த ஆலிவ்ன்ற மருந்து நல்ல மருந்தா இருக்கும். இது எல்லாமே இந்த 5 மருந்து வந்து ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு வந்து, அதாவது அதிகமான மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்று லோ பிபின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு 4 மருந்துகள் வந்து மலர் மருந்து இருக்கு. அது என்ன பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆலிவ்.